வணக்கம். 7ஆம் வகுப்பு இயல் 3 விடுதலை திருநாள். இப்பாடத்திற்கான பயிற்சிகளை நாம் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. வானில் முழு நிலவு அழகாக டேஸ் அளித்தது. என்னது? தரிசனம். இந்த வையம் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. எது? வையம்னா என்னது? உலகம். அதுக்கடுத்து சீவன் இல்லாமல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீவன் கூட்டல் இல்லாமல், குறில் ஈ சரியான பதில். விலங்கொடித்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நெடில் ஈ விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை கூட்டல் எரித்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நெடிலா காட்டை எரித்து. இதம் கூட்டல் தரும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இதந்தரும். அதற்கடுத்து குருவினா. பகத்சிங் கண்ட கனவு யாது அப்படிங்கிறதுக்கு பக்கம் 49 எடுத்துங்க. பாடலின் பொருளில் மூன்றாவது வரியில் பாருங்க. சதி வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பகத்சிங் தூக்கிலிடப்படும் கடைசி நேரத்திலும் தன் மனக்கண்ணில் கனவு கண்டது இந்தியாவின் விடியல் பற்றி ஆகும் அப்படின்னு எழுதணும். அதற்கடுத்து இரண்டாவது வினா, இருண்ட ஆட்சி என எதனை மீரா குறிப்பிடுகிறார்? இதற்கு பாடலின் பொருளில் முதல் பாரா பாருங்க. 300 ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கராகிய அந்நியரின் ஆட்சி தான் என்னது? இருண்ட ஆட்சி ஆகும் அப்படின்னு எழுதணும் நீங்கள். அதற்கடுத்து மூன்றாவது, இந்திய தாய் எவ்வாறு காட்சியளிக்கிறாள்? அதற்கு பாடுங்க. பாடலின் பொருளை இரண்டாவது பாரா இருக்கு இல்லைங்களா, இதை முழுமையாக நீங்கள் ஒன்றாவது சிறுவினாவிற்கு எழுதணும். அதற்கடுத்து சிந்தனை வினா, நாட்டுப்பற்றை வளர்க்கும் வகையில் விடுதலை நாளை எவ்வாறு கொண்டாடலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது உங்களுடைய சொந்த விருப்பம்தான். இப்போ எப்படின்னா, நாட்டிற்காக நாட்டு விடுதலைக்காக இன்னுயிர் ஈந்த தியாகிகளின் படங்களுக்கு மலர் மாலை அணிவிக்கலாம். அந்த சுதந்திர தினத்தன்று மரக்கன்றுகள் வைக்கலாம். போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கலாம். இது போன்று உங்களுக்கு தெரிந்த பாயிண்ட்ஸுகளை நீங்கள் எழுதலாம், நோட்ஸுகளை எழுதலாம். நன்றி.